வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு. மாலை ஆறு மணி வரை வரிசையில் நிற்பவர்களுக்கு டோக்கன் வழங்கப்படும். தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ. குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் பெய்த கடும் மழை மற்றும் புயல் காரணமாக தலா பத்து பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணத் தொகை அறிவிப்பு. தொழிலதிபர் மெகுல் சோக்சிக்கு அளிக்கப்பட்ட கடனை திரும்ப பெற நடவடிக்கை. அவருடைய சொத்துக்களை விற்று பணமாக்க கடன் அளித்தவர்கள் முடிவு. இந்தோனேஷியாவில் பொது தேர்தல் நடைபெற்று வருகிறது. அதிபர் ஜோகோ விடோடோ, முன்னாள் ராணுவ தளபதி சுபியாண்டோ இடையே கடும் போட்டி. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி. சென்னை ஹைதராபாத் அணிகள் இன்று மோதல். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக தமிழகம் உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ளடங்கிய தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. தமிழகத்தில் அனைத்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும், கர்நாடகாவில் பதினான்கு, மகாராஷ்டிராவில் பத்து, உத்தரப்பிரதேசத்தில் எட்டு, அசாம், பீகார், ஒடிஷாவில் தலா ஐந்து தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெற உள்ளது. சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கத்தில் மூன்று தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீரில் இரண்டு தொகுதிகளிலும், மணிப்பூர், திரிபுரா மற்றும் புதுச்சேரியில் ஒரு தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதற்கான தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலையுடன் முடிவடைந்தது. தமிழகத்தில் வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. மாநிலத்தில் எட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்று கண்டறியப்பட்டு அந்த வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு வீடியோ மூலம் கண்காணிக்கப்பட உள்ளது. இத்தேர்தலுடன் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் வேலூர் மக்களவை தொகுதிக்கான தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்துள்ளதால் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் நாளை வேலூரை தவிர முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. நாளை நடைபெறும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் பதினைந்து கோடியே எழுபத்து ஒன்பது லட்சத்து முப்பத்து நான்காயிரம் வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இவர்களுக்காக ஒரு லட்சத்து எண்பத்து ஓராயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறைகளில் இருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் லாரிகள் மூலமாக வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றன. இதில் எதுவும் முறைகேடுகள் நடைபெறாமல் இருக்க ஒவ்வொரு வாகனத்திற்கும் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டுள்ளன. இதுபோன்று தேர்தல் பாதுகாப்பிற்காக நூற்று அறுபது கம்பெனி மத்திய பாதுகாப்பு படையினர் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் நாளை முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடத்துவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை வாக்குப்பதிவு நிலவரம் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்த அவர், மாலை ஆறு மணி வரை வரிசையில் நிற்பவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்களிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறினார். மதுரையில் இரவு எட்டு மணி வரை வரிசையில் நிற்பவர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு வாக்குப்பதிவு நடைபெறும் என்று தெரிவித்தார். தேர்தல் விதிமுறை மீறல் தொடர்பாக இதுவரை நான்காயிரத்து நானூறு புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சி விஜில் செயலி மூலம் பெறப்பட்ட வீடியோ பதிவு மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். செலவின பார்வையாளர்கள் அளித்த அறிக்கையின் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக சத்யபிரதா சாஹூ கூறினார். தமிழகத்தில் நாளை வாக்குப்பதிவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தருமபுரி மக்களவை தொகுதியில் வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான மலர்விழி தெரிவித்துள்ளார். தருமபுரி, பென்னாகரம், பாலக்கோடு, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட ஆயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு வாக்குச்சாவடிகளில் பயன்படுத்தப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தருமபுரி செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் இருந்து ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்தப்பட்ட வாகனங்கள் மூலம் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட்டு வருவதாக கூறினார். நெல்லை மற்றும் தென்காசி மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் நெல்லை, தென்காசி ஆகிய இரண்டு மக்களவை தொகுதிகள் உள்ளன. நெல்லை தொகுதியில் நெல்லை, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம் ஆகிய தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. தென்காசி மக்களவையில் தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், திருவில்லிபுத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இங்குள்ள வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் வாகனங்கள் மாவட்டம் மற்றும் மாநகரம் வாரியாக பிரித்து அனுப்பப்பட்டு வருகிறது. இவ்வாகனங்களில் வாக்குப்பதிவு இயந்திரம், விவிபேட் இயந்திரம், அழியாத மை உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் பாதுகாப்பாக எடுத்து செல்லப்படுகிறது.
மேலும் சேலம் மக்களவை தொகுதி தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான ரோகிணி ஆய்வு மேற்கொண்டார். சேலம் அம்மாபேட்டையில் உள்ள தனியார் கல்லூரியில் இருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அந்தந்த வாக்குப்பதிவு மையத்திற்கு அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் அலுவலர் ரோஹிணி, பொதுமக்கள் எந்தவித அச்சமும் இன்றி வாக்களிக்க தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். நாற்பத்து ஆறு மலை கிராமங்களில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்லும் பணி துரிதமாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். நாமக்கல் மக்களவை தொகுதியில் உள்ள ராசிபுரம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட போதமலையில் பாதை வசதி இல்லாத கீழூர், கெடமலை ஆகிய இரண்டு வாக்குப்பதிவு மையங்களுக்கு தலையில் சுமந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லப்பட்டன. இந்த மலைப்பகுதிக்கு செல்ல நான்கு மணி நேரம் ஆகும் என்பதால் காலை எட்டு மணி அளவில் காவல்துறை பாதுகாப்புடன் வாக்குப்பதிவிற்கு தேவையான பொருட்களை கொண்டு செல்லப்பட்டன. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் டிடிவி தினகரனின் அமமுக கட்சியினருக்கு சொந்தமான கடையில் நேற்றிரவு நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளதாக வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆண்டிப்பட்டியில் அமமுக நிர்வாகிக்கு சொந்தமான கடை ஒன்றில் வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்வதற்காக பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து தேர்தல் பறக்கும் படையினரும் காவல்துறையினரும் அங்கு சோதனை நடத்த சென்றனர். இதனைத் தொடர்ந்து அங்கு திரண்டு வந்த அக்கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதிகாரிகளை சோதனை நடத்த விடாமல் தடுத்தனர். அவர்களை விரட்டுவதற்காக காவல்துறையினர் வாகனத்தை நோக்கி நான்கு ரவுண்டுகள் துப்பாக்கியால் சுட்டனர். இதனால் அங்கிருந்தவர்கள் சிதறி ஓடினர். இதனைத் தொடர்ந்து அந்த கடையில் வைக்கப்பட்டிருந்த பணத்தை அதிகாரிகள் கைப்பற்றினார்கள். இதை ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு உட்பட்ட வார்டுகளை சேர்ந்த வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக வைக்கப்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட பணம் மொத்தம் தொன்னூற்று நான்கு பாக்கெட்டுகளில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றின் மீது வார்டு எண், வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆகிய விவரங்கள் எழுதப்பட்டிருந்ததாகவும் வருமான வரித்துறையின் புலனாய்வு இயக்குநர் முரளிகுமார் தெரிவித்துள்ளார். இந்த சோதனை குறித்து மத்திய நேரடி வரி விதிப்பு மற்றும் தேர்தல் ஆணையத்திற்கு அறிக்கை அனுப்பப்படும் என்றும் வருமான வரித்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாளை நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் அனைவரும் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் இறுதிக்கட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. நூறு சதவீதம் வாக்களிப்பை உறுதி செய்திட அரசு சார்பிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் சார்பிலும் திருவாரூரில் ஒவ்வொரு பகுதியாக சென்று இன்று விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. இதில் மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி தேர்தல் அலுவலர்கள், சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்கள் பொதுமக்களிடம் நேரில் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அப்போது துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பது, ஜனநாயகத்தை நிலைநாட்ட நேர்மையாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்த சுவரொட்டிகளை ஒட்டுவது போன்ற பணிகளிலும் அவர்கள் ஈடுபட்டனர். அடையாள அட்டை இல்லை என்றாலும் தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கின்ற ஏதேனும் ஒரு அடையாள அட்டையை பயன்படுத்தி வாக்காளர்கள் வாக்களிக்க முடியும் என்பதையும் மக்களிடம் அவர்கள் வலியுறுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
மகாவீர் ஜெயந்தி இன்று கொண்டாடப்படுவதை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், பகவான் மகாவீரரின் போதனைகளான அகிம்சை, சத்தியம், அமைதி போன்றவை மக்களின் கலாச்சாரத்தில் பின்பற்றப்பட வேண்டிய ஒப்பற்ற விஷயங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், வன்முறையற்ற சமுதாயம், உண்மை, அகிம்சை ஆகிய மகாவீரரின் போதனைகளை மக்கள் பின்பற்ற வேண்டியது அவசியம் என்று கூறியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மகாவீரரின் போதனைகளுக்கு தாம் தலை வணங்குவதாகவும் அவரது போதனைகள் அனைத்து மனித சமுதாயத்தினரும் ஏற்றுக்கொண்டு வழிநடக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் பெய்த கடும் மழை மற்றும் புயல் காரணமாக தலா பத்து பேர் உயிரிழந்தனர். வடக்கு குஜராத் மற்றும் சௌராஷ்டிரா பகுதிகளில் நேற்று பிற்பகலில் பெய்த மழை காரணமாக இந்த பாதிப்புகள் ஏற்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இடி தாக்கியதாலும் மரங்கள் சாய்ந்ததாலும் பலர் உயிரிழந்ததாக குஜராத் மாநில அரசு தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை பிரதமர் தேசிய மீட்பு நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இதேபோல் ராஜஸ்தான் மாநிலத்தில் பெய்த மழை காரணமாக ஜல்வார், ஜெய்ப்பூர், உதய்பூர், பாரன் ஆகிய இடங்களில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று அம்மாநில அரசு கூறியுள்ளது. காற்றுடன் தூசியும் சேர்ந்து பெய்த பலத்த மழை காரணமாக மாநிலத்தில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றினால் ஏராளமான மரங்களும் மின் கம்பங்களும் சாய்ந்து விட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கிகளிடமிருந்து கடன் பெற்று திரும்ப செலுத்தாத தொழில் அதிபர் மெகுல் சோக்ஷியின் பன்னிரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை விற்று பணத்தை பெறுவதற்கு வங்கியாளர்கள் குழு முடிவு செய்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் வங்கி கடன் பெற்ற பிறகு கடந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து மெகுல் சோக்சி மற்றும் அவரது உறவினர் நீரவ் மோடி ஆகியோர் தலைமறைவாக உள்ளனர். முப்பத்தி ஒரு நிறுவ நிறுவனத்தினர் மெகுல் சோக்சியின் கீதாஞ்சலி நிறுவனத்திற்கு பனிரெண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் கடன் வழங்கியுள்ளனர். பஞ்சாப் நேஷனல் வங்கி, ஐசிஐசிஐ வங்கி, கார்ப்பரேஷன் வங்கி, அலகாபாத் வங்கி ஆகியவை இதில் முக்கிய வங்கிகளாகும். இவ்விவகாரத்தில் மத்திய நேரடி வரி வாரியத்தின் உதவியை மத்திய கம்பெனி விவகாரத்துறை நாடியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ராம்பூர் மக்களவை தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் விளக்கம் அளிக்குமாறு சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அசம் கானுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியும் உச்சநீதிமன்றம் அண்மையில் அளித்த அறிவுரைகளை மீறியும் கருத்துக்களை கூறியதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக பிஜேபி வேட்பாளர் ஜெயபிரதாவுக்கு எதிராக சர்ச்சைக்குரிய கருத்தை கூறிய அசம்கான் பிரச்சாரம் செய்வதற்கு எழுபத்தி இரண்டு மணி நேர தடை விதிக்கப்பட்டுள்ளது. இத்தடை நேற்று காலை பத்து மணி முதல் அமலுக்கு வந்தது. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவு செய்திகளாக பார்ப்போம். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் பிறந்த நாளை ஒட்டி தமிழக அரசு சார்பில் சென்னை கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை செயலாளர் ரா வெங்கடேசன், செய்தி மக்கள் தொடர்புத்துறை போ சங்கர் உட்பட அரசு உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினார்கள். விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவரும் சிதம்பரம் மக்களவை தொகுதி வேட்பாளருமான தொல் திருமாவளவன் உள்ளிட்ட ஐம்பது பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். நேற்று அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் நான்கு ரோடு அருகில் வாகனத்தை நிறுத்தி அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடைஞ்சல் ஏற்பட்டது. இதனையடுத்து தேர்தல் ஆணையத்தின் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் அனுமதி அளிக்கப்பட்ட இடத்தை விட்டு வேறு இடத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டதாகவும் கூறி திருமாவளவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கிழக்கு திரிபுரா மக்களவை தொகுதிக்கான தேர்தலை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மத்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இங்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளான ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தேர்தல் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் இந்த பகுதியில் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தலை நடத்தும் சூழ்நிலை இல்லை என்று காவல்துறையினர் மற்றும் தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து திரிபுரா கிழக்கு மக்களவை தொகுதிக்கான தேர்தல் ஆணையம் ஒத்திவைத்துள்ளது. இந்தியா தாய்லாந்து இடையே கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிப்பதற்காக இந்திய கடற்படை தளபதி சுனில் லம்பா நான்கு நாள் சுற்றுப்பயணமாக இன்று தாய்லாந்து செல்கிறார். தாய்லாந்து பாதுகாப்புத்துறை தலைவர் பொன்பிபாட் பொன்யார்சியா உள்ளிட்ட அதிகாரிகளை சுனில் லம்பா சந்தித்து பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். பின்னர் பாங்காங்கில் உள்ள ராயல் தாய் பாதுகாப்பு படை தலைமையகத்தையும் சுனில் லம்பா பார்வையிட உள்ளார். இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்று சாகச பயிற்சியில் ஈடுபட்ட போது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அரபிக்கடலில் கடந்த வாரம் விழுந்து விபத்துக்குள்ளானதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. எனினும் இந்த ஹெலிகாப்டரில் பயணித்த மூன்று பேர் காயம் ஏதுமின்றி பாதுகாப்பாக தப்பியதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து குறித்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் அதில் மேலும் கூறப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலில் சித்திரை திருவிழாவை ஒட்டி திருக்கம்பம் நடுதல் விழா இன்று காலை நடைபெற்றது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இந்த விழாவிற்காக முல்லை பெரியாற்றிலிருந்து ஊர்வலமாக கம்பம் கொண்டுவரப்பட்டு கோவிலில் சிறப்பு பூஜையுடன் மண்டபத்தில் நடப்பட்டது. இந்த விழாவையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்து வழிபட்டனர். இத்திருவிழா மே மாதம் ஏழாம் தேதி தொடங்கி பதினான்காம் தேதி பொங்கல் வைத்து வழிபடும் நிகழ்ச்சியுடன் நிறைவடைகிறது. அடுத்து வருவது உலகச் செய்திகள். பாகிஸ்தானில் ஏற்பட்ட புழுதி புயல் மற்றும் இடி மின்னல் மழை காரணமாக முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர். நூற்று முப்பத்து ஐந்து பேர் காயமடைந்தனர். ஏராளமான கட்டடங்கள் சேதமடைந்துள்ளன. பாகிஸ்தானின் பஞ்சாப் மற்றும் சிந்து மாகாணங்களில் திங்கட்கிழமை இரவு பெய்த இடி மின்னலுடன் கூடிய கனமழை மற்றும் புழுதி புயல் வீசியதன் காரணமாக முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்ததாக அம்மாகாண அரசு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மின் கம்பங்களும் மரங்களும் அடியோடு சாய்ந்துள்ளன என்றும் பல்வேறு இடங்களில் கட்டடங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளன என்றும் குறிப்பாக எண்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பதிமூன்று பேரும், பலுசிஸ்தானில் பதினோரு பேரும், பஞ்சாபில் பத்து பேரும், சிந்து மாகாணத்தில் ஐந்து பேரும் உயிரிழந்ததாக பாகிஸ்தான் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் கூறியுள்ளது. இந்தோனேஷியாவில் அதிபர் பதவிக்கான பொது தேர்தல் இன்று விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இத்தேர்தலில் அதிபர் பதவி முதல் உள்ளாட்சி பதவிகளுக்கான உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கு ஒரு லட்சத்து நாற்பத்து ஐந்தாயிரம் வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். சுமத்ரா தீவு பகுதியில் மட்டும் பகல் ஒரு மணி வரையே வாக்குப்பதிவு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகில் அதிக இஸ்லாமிய மக்களை கொண்ட இந்தோனேஷியாவில் பத்தொன்பது கோடி பேர் வாக்களிக்க தகுதியானவர்கள். இந்த தேர்தலில் அதிபர் ஜோகோ விடோடோ, முன்னாள் ராணுவ தளபதி பிரபாவோ சுபியாண்டோ இடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை எகிப்து அதிபராக அப்துல் ஃபட்டா அல் சிசி தொடர அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஐநூற்று தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் இதற்கான சட்ட திருத்தம் நேற்று கொண்டுவரப்பட்டு இறுதி வாக்கெடுப்பு நேற்று நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் ஐநூற்று ஐம்பத்து நான்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஐநூற்று முப்பத்து ஒரு பேர் சட்ட திருத்தத்திற்கு ஆதரவாகவும் இருபத்தி ஒரு பேர் எதிராகவும் வாக்களித்தனர். இது தொடர்பாக அந்நாட்டு நாடாளுமன்ற சபாநாயகர் அலி அப்தல் அல் கூறுகையில், இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வரும் நடவடிக்கை கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி தற்போது முழுமை பெற்றிருப்பதாகவும் இதில் மிகச்சிறந்த நாளில் எகிப்து மக்களுக்கு இந்த சட்ட திருத்தத்தை அர்ப்பணிப்பதாகவும் தெரிவித்தார். இந்த சட்ட திருத்தம் அடுத்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். பங்களாதேஷில் வரலாற்று சிறப்புமிக்க முஜிப் நகர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மெஹர்பூரில் உள்ள பை பயாந்தாத்தாலிவில் பங்களாதேஷில் முதல் அரசு பதவியேற்றதை நினைவு கூறும் வகையில் இத்தினம் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி நாடு முழுவதும் அரசியல் கட்சிகள், சமூகம் மற்றும் கலாச்சார அமைப்புகள் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளன. டாக்காவில் உள்ள பங்கபந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் நினைவிடத்தில் அவாமி லீக் கட்சி பொதுச் செயலாளரும் சாலை போக்குவரத்து துறை அமைச்சருமான ஒபைதுல் காதர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நாளையொட்டி பங்களாதேஷ் அதிபர் அப்துல் ஹமீத் விடுத்துள்ள செய்தியில், பங்களாதேஷின் விடுதலைக்காக சர்வதேச சமுதாயம் அளித்த ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பு குறித்து நினைவு கூர்ந்துள்ளார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் ஐதராபாத்தில் இன்றிரவு எட்டு மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் ஐதராபாத் அணி சென்னை அணியை எதிர்கொள்கிறது. பதினான்கு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ள சென்னை அணி இப்போட்டியில் வெற்றி பெற்றால் இத்தொடரில் முதல் அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வாய்ப்புள்ளது. மொஹாலியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பஞ்சாப் அணி பன்னிரண்டு ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. முதலில் ஆடிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எண்பத்து இரண்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக லோகேஷ் ராகுல் ஐம்பத்து இரண்டு ரன்னும் டேவிட் மில்லர் நாற்பது ரன்னும் எடுத்தனர். பின்னர் நூற்று எண்பத்து மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபது ரன் எடுத்து தோல்வியடைந்தது. இனி வருவது வானிலை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை ஆகிய இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் அந்த மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
சென்னையில் ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகளவு வெப்பநிலை முப்பத்து ஆறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்த அளவு வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் அந்த மையம் தெரிவிக்கிறது. வேலூரில் அதிக அளவாக நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் குழித்துறை, பேச்சிப்பாறை மற்றும் கொடைக்கானலில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவானதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்து உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பு.
சுவிட்சர்லாந்தில் சுற்றுச்சூழல் மற்றும் பசுமை பாதுகாப்பு இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் நேற்று பிளாஸ்டிக் பொருட்களை ஒழிக்க வித்தியாசமான போராட்டங்களில் ஈடுபட்டனர். அங்குள்ள நெஸ்லேவின் தலைமை நிறுவனத்தின் முன்பு அவர்கள் பிரம்மாண்ட பேனர்களை தொங்கவிட்டும் அந்நிறுவனம் தயாரிக்கும் பொருட்களால் ஏற்படும் பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்தி பிரம்மாண்ட டைனோசரை உருவாக்கியும் அவர்கள் வித்தியாசமான போராட்டத்தை நடத்தினர். இது தவிர அங்குள்ள ஏரியிலும் பிரம்மாண்ட பேனரை மிதக்கவிட்டும் அவர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள எட்நூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான நாட்டர்டாம் தேவாலயத்தில் திங்கட்கிழமை இரவு தீ விபத்து ஏற்பட்டது. இதில் ஆலயத்தின் இரண்டு கோபுரம் உள்ளிட்ட பெரும்பாலான பகுதிகள் சேதமடைந்தன. பிரான்சின் பழம்பெருமை வாய்ந்ததும் பாரம்பரிய சின்னமாகவும் விளங்கிய இந்த தேவாலயம் தீ விபத்துக்குள்ளானது. உலக மக்களிடம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது இந்த விபத்து. இந்த நிலையில் இன்று சமூக ஊடகமான இன்ஸ்டாகிராமில் தங்களது துயரத்தை வெளிப்படுத்தும் வகையில் உலகளவில் புகழ்மிக்க ஓவியர்கள் தங்களது ஓவியங்களை கார்ட்டூன்களாக பதிவிட்டுள்ளனர். இதில் மக்கள் கண்ணீர் வடிப்பது போலவும் தீயை அணைக்க தண்ணீர் எடுத்து செல்வது போன்ற காட்சிகளை பல்வேறு ஓவியங்களாக தீட்டியிருந்தனர். சிலி நாட்டில் கரை ஒதுங்கிய மிகப்பெரிய திமிங்கலத்தை கடலுக்குள் கொண்டுவிடும் முயற்சியில் விலங்கின ஆர்வலர்கள் ஈடுபட்டுள்ளனர். சிலி நாட்டின் டான்கோய் நகரின் கடற்கரையில் இருபத்தி ஏழு அடி நீளம் கொண்ட மிகப்பெரிய திமிங்கலம் ஒன்று உயிருக்கு போராடிய நிலையில் கரை ஒதுங்கியது. இதனை அறிந்த கடலோர காவல் படையினர் மற்றும் விலங்கின ஆர்வலர்கள் இந்த திமிங்கலத்தை கடலுக்குள் கொண்டுவிட பெரும் முயற்சி மேற்கொண்டனர்.
அப்போது சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து கயிறு கட்டி திமிங்கலத்தை கரையிலிருந்து கடலுக்குள் இழுத்துவிட்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு. அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு. மாலை ஆறு மணி வரை வரிசையில் நிற்பவர்களுக்கு டோக்கன் வழங்கப்படும். தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ. குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் பெய்த கடும் மழை மற்றும் புயல் காரணமாக தலா பத்து பேர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு நிவாரணத் தொகை அறிவிப்பு. தொழிலதிபர் மெகுல் சோக்சிக்கு அளிக்கப்பட்ட கடனை திரும்ப பெற நடவடிக்கை. அவருடைய சொத்துக்களை விற்று பணமாக்க கடன் அளித்தவர்கள் முடிவு. இந்தோனேஷியாவில் பொது தேர்தல் நடைபெற்று வருகிறது. அதிபர் ஜோகோ விடோடோ, முன்னாள் ராணுவ தளபதி சுபியாண்டோ இடையே கடும் போட்டி. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி. சென்னை ஹைதராபாத் அணிகள் இன்று மோதல். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் மாலை ஆறு மணிக்கு. வணக்கம்.